நடந்து முடிந்துள்ள ஜனாதிபதி தேர்தலின் இரத்தினபுரி மாவட்டத்தின் தபால் மூல தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்ட சஜித் பிரேமதாச 4675 வாக்குகளை பெற்றுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க 19,185 வாக்குகளை பெற்றுள்ளார். திலித் ஜெயவீர் 251 வாக்குகளை பெற்றுள்ளார். நாமல் ராஜபக்ச 500 வாக்குகளை பெற்றுள்ளார். இந்த தேர்தல் தொகுதியில் பதிவாகியுள்ள மொத்த வாக்குகள் 32,179 ஆகும். 640 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. மேலும் 32,530 பேர் இந்த தொகுதியில் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.